ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே காவேரி அழிக்கிறதுக்கு பிளான் போட்டு ராகினி எப்படியோ வெண்ணிலாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி இங்கே வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. விஜயுமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு வெண்ணிலாவை பார்த்ததுனால. அதுக்காக வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எந்த ஐடியாவுமே இல்லை. எங்கள் காவேரிகிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி அவள் குணமாகிற வரை இங்கேயே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு காவேரியுமே வந்து என்னங்க என்கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு சரியாகிற வரை இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்க தலையில் அவங்களே மண்ணவாரி போட்டுக்கிறாங்க. என்ன தான் விஜயும் காவேரியும் பிரிக்க முடியலைன்னா கூட தேவையில்லாமல் தான் இப்போ வெண்ணிலா வந்தது இல்லையா. இந்த ராகினி எப்படியும் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள குடைச்சலை கொடுத்துட்டே இருப்பாங்க. நிறைய அவங்களோட சந்தோஷம் எல்லாமே வந்து வெண்ணிலாவோட ஸ்பாயில் ஆகுற மாதிரி நிறையா விஷயம் பண்ண ரெடியாக இருக்காங்க. அது மாதிரியே இங்கே வெண்ணிலாட்ட போய் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எதேச்சியாக நடந்த கல்யாணம் தான் இது, தாத்தா ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, மற்றபடி காவேரி மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து இங்கே விஜய்க்கு இல்லவே இல்லை, உங்களை தான் அவர் இன்னுமே நினச்சிட்ருக்காரு, இந்த காவேரி தான் அவளை அவரை விடாமல் அப்படியே அவரோடய ஒட்டிகிட்டு திரியிறா, அதை நினச்சிலாம் நீங்கள் பயப்படாதீங்க, சீக்கிரமே அவளை அனுப்பிடலாம், அனுப்பிட்டு நீங்களும் விஜய் தான் வந்து சேர போகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்றாங்க. உடனே இங்கே வெண்ணிலாவும் நம்பிடுறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நம்ம மேலே அவளுக்கு இன்னுமே லவ் இருக்குது போல், அவர் கண்டிப்பாக நம்மளை ஏற்றுக்குருவார், இந்த காவேரியை துரத்தி அனுப்புறதுக்கும் நீங்கள் இதை வெளியே யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது, ஏன் விஜய்கிட்ட கூட காவேரியை பற்றி எதுவுமே கேட்டுறாதீங்க, நான் உங்களுக்கு இருக்கிறேன், அவளை வெளியே அனுப்பிட்டு உங்களையும் விஜயும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு, அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் என்னோட ஒத்துழைச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உடனே கா இங்கே வெண்ணிலாவும் அப்படியே மண்டைய மண்டையை ஆட்டுறாங்க. டாக்டர்கிட்ட வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் சொல்லிடுறாரு, உங்களுக்கு எதுவுமே சுத்தமாக ஞாபகம் இல்லை, ஆனால் உங்களை மட்டும் நல்லாவே ஞாபகம் இருக்குது, உங்களால் மட்டும்தான் அவங்களுக்கு பழைய ஞாபகத்தை எல்லாம் கொண்டுட்டு வர முடியும், அவங்க நார்மல் ஆகணும்னா நீங்கள் அவங்கக்கிட்ட நல்லா பழகணும், நல்லா பேசணும், அவங்கள எதுவும் கஷ்டப்படுத்திடக்கூடாது, அவங்க மனசு நோக்கிற மாதிரி எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாரு. உடனே விஜய் யோசிக்கிறாங்க, என்னைய மட்டும்தான் அவருக்கு அவளுக்கு ஞாபகம் இருக்கா டாக்டர் அப்படின்னு கேட்கவும், ஆமாம் உங்களை மட்டும்தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அவங்க அம்மா அப்பா பாட்டி அவங்க ஃபேஸு கூட இவங்களுக்கு ஞாபகம் இல்லை, நீங்கள் அவங்கக்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிட்டாலே போதும், அவங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டு டேப்லெட்டு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கஷ்டம்தான், உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் என்ன பண்ண, அவங்க பழைய நிலைமைக்கு வரணுன்னா நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாரு. உடனே இங்கே விஜயும் சரின்னு சொல்லிடுறாங்க. எங்கள் வெண்ணிலா என்ன பண்ணுறாங்கன்னா, ராகினி சொல்லி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் சேர்ந்து எங்கேயா போயிருப்பீங்கள்ல, அந்த மாதிரி விஜய் நீங்கள் பைக்கில் போகணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு நீங்கள் சொல்லி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. உடனே இங்கே வெண்ணிலாவும் ராகினி கொடுத்தா தான் கீ கொடுத்தா தான் இவங்க நல்லா ஆடுவாங்களே, எனக்கு வெளியே போகணும் போல் இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே எங்கே போகணும் அப்படின்னு சொல்ல, உடனே எனக்கு சில பொருள்லாம் வாங்கணும், நீங்கள் என்னைய கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, இல்லை தாத்தா வேணால் கூட்டிகிட்டு போக சொல்லவான்னு கேட்க, இல்லை உங்களோட தான் நான் வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரி பார்க்குறாங்க, எங்கே பரவாயில்ல நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவேரி லூஸ் மாதிரி சொல்ல, ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா காரில் போகிறதுக்காக கார் எடுக்க போகிறாங்க. காரில் வேணாம் பைக்கில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பைக்கை காட்டுறாங்க. இங்கே விஜய் தான் ரொம்ப நாளாச்சு பைக்கை ஓட்டியே, அப்படியே பைக்கை அப்படியே போர்த்தி போட்டிருக்காரு ஒரு துணியை வச்சு. அதை எடுக்க சொல்கிறாங்க. இல்லை வேணாம் பைக்கில்னு சொல்ல, எனக்கு உங்களோட பைக்கில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. இதை பார்க்குற காவேரிக்கு ஒரு மாதிரி தான் ஆகுது. ஆனால் என்ன பண்ண, சரின்னு சொல்லிட்டு காவேரியோ பார்க்குறாரு விஜய். இங்கே காவேரியும் வந்து அவங்களுக்கு க்யூர் ஆகணுங்கிறதுக்காக அப்படி மண்டையை ஆட்டுறாங்க. உடனே விஜயும் காவேரி சரி ஓகேன்னு சொல்லிட்டாளேன்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பைக்கில் போனால் இங்கே வெண்ணிலா வந்து சும்மா இருக்காமல் பழசையெல்லாம் வந்து நினச்சி பார்க்குறாங்க. இந்த மாதிரி இவங்க ஷோல்டரை கையை போட்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஷோல்டரில் கையெடுத்து இடுப்பில் அவரோட இடுப்பில் போட்டுக்கிற சொல்லி கையெடுத்து கீழே இது பண்ண சொல்லுவார். அதே மாதிரி இவங்களும் கட்டி பிடிச்சிக்கிருவாங்க. அந்த ஞாபகத்தை நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு இங்கே வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, இப்போ காவே விஜய் வந்து எதுவுமே சொல்லாமல் வர்றதை பார்க்குறாங்க. ஷோல்டரில் தான் கை இருக்குது. டக்குன்னு எடுத்து இடுப்பை அப்படியே விஜயோட இடுப்பை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே விஜய் டக்குன்னு பைக்கை நிறுத்திடுறாரு. என்ன வெண்ணிலா என்னாச்சு அப்படின்னு கேட்க, எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் சரி அவளுக்கு நிஜமாவே வந்து ஒரு மாதிரி இருக்குது போல், முடியாததுனால அவளுக்கு இப்படிலாம் பைக்கில் போய் ரொம்ப நாள் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு இவர் எதுவுமே நினச்சிக்கல. அதே மாதிரியே கை போட்டுட்டே போகிறாங்க. அப்படியே வெண்ணிலா வந்து அப்படியே சந்தோஷத்தில் அப்படியே அப்படியே கனவுல அப்படியே பறக்கிறாங்க. எங்கள் விஜய் கூட்டிகிட்டு எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுக்குறாரு. எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே விஜயவே வச்ச கண் வாங்காமல் பார்த்துட்ருக்க விஜய் அதை பார்த்துட்றாரு. பார்த்துட்டு என்ன வெண்ணிலா என்னையே பார்த்துட்ருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் வெண்ணிலாவும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மண்டையாட்டுறாங்க. இல்லை என் முகத்தையே பார்த்துட்ருக்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நம்ம லவ் பண்ணும்போது ஒரு இடத்துக்கு போனோம்ல, அந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த லாரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மேலே ஏறி நின்று ரெண்டு பேரும் கை அசைச்சிட்டு விளாடுவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. எனக்கு அந்த இடம் மறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எந்த இடம் தெரியல, ஆனால் அப்படி நம்ம போனது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே இவருமே வந்து பதில் சொல்ல முடியலை. என்ன இவங்க எப்படி சொல்கிறா, இவ லவ் பண்ணதையே வந்து இதையே பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கிறாரு. இருந்தாலும் சரி பழசு ஞாபகம் வந்தால் சரி, ஞாபகம் வந்துட்டு அவளுக்கு ஏதாவது நம்ம சொல்லி புரிய வைக்கலாம், அவளுக்கு இது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது, அப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே மேலே நின்று அவங்க மட்டும் கையை விரித்து ஆ ஊன்னுக்கு சொல்லிட்டு கத்துறாங்க முன்னாடி மாதிரி. ஆனால் விஜய் முகத்தில் எந்த சந்தோஷமுமே இல்லை, அப்படியே பேசாமயே இருக்கார். அப்படியே வெண்ணிலா பார்க்குறாங்க. என்னங்க நீங்கள் உங்கள் முகத்தில் சந்தோஷமே இல்லையே, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, இல்லை வெண்ணிலா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னமோ கடமைக்கு என் கூட வந்து நிற்கிற மாதிரி நின்றுட்டுருக்கீங்க, நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் என் கூட வந்ததில் உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை அங்கே காவேரி மட்டும் தனியாக இருப்பான் அதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே வெண்ணிலாவுக்கு செம்ம கடுப்பாகுது.
நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே வீட்டுக்கு போகலாமா, சரி சரி நம்ம போகும்போது காவேரிக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் சொல்கிறாரு. இங்கே வெண்ணிலா முகத்தில் அப்படியே எள்ளு போட்ட மாதிரி இருக்குது, அப்படியே செம்ம கடுப்பாயிடுறாங்க. திரும்ப பைக்கில் போகும்போது அவங்க கையையும் வைக்கல எதையும் வைக்கல, அப்படியே சும்மா பைக்கில் இருக்குமே ஒரு ஸ்டாண்டு அதை மட்டும் கையை பிடிச்சிட்டு பேசாமல் வந்துட்டுருக்காங்க. இதை விஜய் வந்து நோட் பண்ணுறாரு, என்ன வரும்போது இப்படி கையை போட்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவளாக புரிஞ்சுக்கிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரும்போது காவேரிக்கு நிறையா திங்ஸ் வாங்குறாரு. அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி வாங்கும்போதெல்லாம் அவர் மனசில் அப்படியே சந்தோஷம் அப்படியே பொங்குது. ஆனால் வெண்ணிலாவுக்கு வாங்கி கொடுக்கும்போது ஏதோ கடமைக்கு பண்ணுற மாதிரி பண்ணதை இங்கே வெண்ணிலாவுமே நோட் பண்ணுறாங்க. ஆனால் ராகினி நம்மக்கிட்ட இப்படி சொல்லலையே, அவர் நம்ம லவ் பண்ணுறாரு, அவருக்கு அந்த பழைய இடத்தையெல்லாம் கூட்டிகிட்டு போனால் அவர் மாறிடுவார் அப்படின்னு தானே சொன்னான். ஆனால் இவரோட முகத்தை பார்த்தா காவேரியை பற்றி பேசிக்கிட்டு காவேரியை பற்றியே நினச்சிக்கிட்டு காவேரிக்கே பிடிச்சதையும் வாங்கிட்டு இருக்கும்போதெல்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எனக்கு ஒன்றுமே புரியலையே, இது ராகினி சொல்கிறது உண்மையா இல்லை வெண்ணிலா நம்ம நினைக்கிறது உண்மையா, இல்லைன்னா விஜயோட இந்த கேரக்டர் தான் இப்போ அவர் மாறிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. காவேரி ஓடியாடுறாங்க, என்னங்க வந்துட்டிங்களா, என்னங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, நீங்கள் என்னென்ன எங்கெல்லாம் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, அதை விட உனக்கு பிடிச்சமானது ஒன்று நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, இங்கே வாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து காட்ட இது ஒரு பொருட்படுத்தவே இல்லைங்க வெண்ணிலாவை. வெண்ணிலா வீட்டுக்குள்ளே கூட கூப்பிடல, விறுவிறுன்னு காவேரிகிட்ட போய் வாங்கிட்டு வந்ததெல்லாம் காமிச்சிட்ருக்க இங்கே வெண்ணிலா விறுவிறுன்னு உள்ளே போயிடுறாங்க. இங்கே விஜய்க்கு ஒரு வேலை வந்துடுது. விஜய் வந்து வெளியே ஹாலில் உட்காந்து லேப்டாப்பை குடஞ்சிட்ருக்க இங்கே வெண்ணிலா வந்து காவேரியும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி அங்கே நான் வெளியே போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னோடய ரூமில் தண்ணியும் வரல, நான் எங்கே குளிக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரியும் நீங்கள் வேணால் என் ரூமில் போய் குளிங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமை கையை காட்டுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உள்ளே போக இது என்னமோ ராகினியோட பிளானா என்னன்னே தெரியல. ராகினி தான் அந்த தண்ணி வரா மாதிரி ஏதாவது பண்ணுனாலான்னு தெரியல. இவங்களும் உள்ளே போய் குளிச்சுட்டு இருக்காங்க. விஜய் வெளியே உட்காந்து ஹாலில் உட்காந்து சின்சியராக வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்து வெளியே கார்டனில் நின்றுட்டுருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வந்து இங்கே வா வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு கையசைக்க இவங்க ஓடின ஓட்டத்தில் ஓடியே போயிடுறாங்க. இங்கே தான் வந்து வீட்டில் இல்லை அப்படிங்கிறதே வந்து விஜய்கிட்டையும் சொல்லாமல் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு எதுவுமே சொல்லாமல் போயிடுறாங்க. இங்கே விஜய் வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ரூம்குள்ளே போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா வந்து குளிச்சுட்டு பின்புறமாக அப்படியே நின்றுட்டுருக்காங்க. தலையில் அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட வடிஞ்சிட்ருக்கு. இதை பார்க்குற விஜய்க்கு வந்து காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்றாங்க. இங்கே உடம்பு ஒல்லியாக இருக்குது, அதை கூட வந்து இவர் கவனிக்கவே இல்லை. இங்கே டக்குன்னு உள்ளே வந்தவர் இப்படி பின்புறத்தை இப்படி பார்த்தோன்னே காவேரியும் எப்போவுமே வந்து ஃப்ரீ ஹேர் தானே விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்த உடனே இவருக்கு டக்குன்னு உள்ளே வந்தவர் ரொமான்ஸ் மூடுக்கு போயிடுறாரு. குளிச்சுட்டு வந்து நிற்கிறியா, அந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா போய் பக்குவ டக்குன்னு கட்டி பிடிச்சிடுறாரு. வெண்ணிலா போய் கட்டி பிடிக்க இங்கே வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இவ்வளோ நாளாக என்கிட்ட தப்பிச்சுட்டே இருந்தில, இன்னைக்கு உன்னை பிடிச்சேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருந்து அப்படின்னு சொல்ல, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் டே டைமில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே நம்ம நைட்டு அடிக்கடி இப்படி பண்ணியிருக்கோம் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அப்போ தான் புரியுது இங்கே வெண்ணிலாவுக்கு, அப்போ வந்து இவங்க எல்லாமே அவங்களுக்குள்ள நடந்திருக்கு அப்படின்னு. இவர் காவேரின்னு நினச்சி தான் இப்போ நம்மளை வந்து கட்டி பிடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இவர் இப்படி கட்டி பிடிக்கிறான்னா அப்போ வந்து ராகினி சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே டக்குன்னு விஜய் வந்து தள்ளி விட்டுறாங்க. விடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் பார்த்துட்டு ஐயோ நீயா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சாரி சாரி நான் காவேரின்னு நினச்சேன்னு சொல்ல, காவேரின்னு நினச்சிங்களா, அப்போ உங்களுக்குள்ள எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ என்ன சொல்கிற, நீ என்ன எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி காவேரியை வந்து இப்படி கட்டி பிடிக்கிறத பார்த்தா உங்களுக்குள்ளே எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சா, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ என்ன பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, அப்போ புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிக்காமல் என்ன பண்ணுவோம், நீ ஏன் இப்படிலாம் கேட்டுட்ருக்க, நான் உன்னிட்ட சாரி கேட்டுக்கிறேன், நீ காவேரின்னு நினச்சி தான் நான் இப்படி வந்து பின்னாடி கட்டி பிடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு. அப்போ நீ வந்து நீங்கள் நானும் நினைக்கலையா, நான் வெண்ணிலான்னு உங்களுக்கு தெரியலையா, உங்களை என்னை என்னை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியலையா வெண்ணிலான்னு, அந்தளவுக்கு காவேரியை உங்கள் கண்ணை கட்டி போட்டு இருக்காளா, நான் யார் வெண்ணிலா யாருன்னு உங்களுக்கு தெரியலையா, காவேரி யார் நான் யாருன்னு உங்களுக்கு அடையாளம் கூட கண்டுபிடிக்க முடியலையா, அந்தளவுக்கு நீங்கள் கண்மூடித்தனமாக அவளை விரும்பிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்க, என்ன வெண்ணிலா சொல்கிற, நான் என் பொண்டாட்டியை தானே விரும்ப முடியும் அப்படின்னு சொல்ல, அப்போ எதுக்கு என்னை இந்த வீட்டில் வச்சுருக்கீங்க, எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க, நான் என்னமோ நினச்சேன் உங்களுக்கு இது பிடிக்காத கல்யாணம், நீங்கள் காவேரியோட பிடிக்காம வாழ்ந்துட்டுருக்கீங்க, எப்படியும் என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி நான் இவ்வளோ நாள் நினச்சிட்ருக்கேன், நீங்கள் என்னென்னா காவேரின்னு சொல்லிட்டு ஓடியாந்து கட்டி பிடிக்கிறீங்க, அப்போ உங்களுக்குள்ள என்னென்ன நடந்துச்சுன்னு கேட்க, கொஞ்சம் நிறுத்துறியா வெண்ணிலா, என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன பேசிகிட்டு இருக்க, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீட்டில் உன்னை கொண்டு வந்து வச்சு உனக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்காக எனக்கு காவேரியை பிடிக்கல, காவேரியோட நான் கா வாழ ஆரம்பிக்கல அப்படிலாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தது, நாங்கள் ரெண்டு பேரும் எப்போவே வந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, நான் நல்ல வேளை நான் உன்னை இப்போ கட்டி பிடிச்சதும் நல்லதாக தான் போச்சு ஒரு விதத்தில், நான் வந்து இப்படி பண்ணலைன்னா நீ இப்போ உன் மனசில் என்ன இருக்குன்னு நீ சொல்லியிருக்க மாட்டில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க, ஆனால் உங்களால் எப்படி முடிஞ்சிச்சு, உங்களால் எப்படி வேற ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு, என்னை எப்படி உயிருக்கு உயிராக நீங்கள் லவ் பண்ணீங்க, என்னால் முடியலையே, வேறு யாரையுமே என்னால் நினைக்க முடியலையே, ஆனால் உங்களால் எப்படி முடிஞ்சுன்னு கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, நீ வரவே மாட்ட, இதுக்கு மேலே நீ வரமாட்டேன்னு நினச்சிட்டேன், அப்போ தான் வந்து என் வாழ்க்கையில் காவேரிங்கிற ஒரு பொண்ணு வந்தா, என் வாழ்க்கையவே புரட்டி போட்டா, அதே மாதிரி என்னைய பழைய விஜய் ஆக்குனா, அதுக்கப்புறம் தான் நான் அவளை லவ் பண்ண ஆரம்பித்தேன், எங்களுக்குள்ளே எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு, இந்த நேரத்தில் நீ வந்து நின்றுட்டு உனக்கு நான் துரோகம் பண்ணிட்ட மாதிரி நீ பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்கிறாரு. எங்கள் வெண்ணிலா பார்க்குறாங்க, முதல்ல தள்ளி போங்க, உங்கள் மூஞ்சியை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, நீங்கள் இவ்வளோ தானா அவ்வளோ தானா விஜய், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருந்த காதல் அவ்வளோ தானா, இப்போ இன்னொரு அடுத்த ஜென்மம்லாம் நீங்கள் என் கூட வாழ்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, அதெல்லாம் பொய் கிடையாது, நான் உன் மேலே வச்சுருந்த உண்மையான காதல் எல்லாமே உண்மைதான், ஆனால் இப்போ நான் காவேரி மேலேயும் அதே மாதிரியான உண்மையான காதல் தான் நான் வச்சுருக்கேன், நீ வரமாட்ட, உன்னோட இருந்த என்னோடய வாழ்க்கை வந்து அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டேன் நான், என் வாழ்க்கையில் காவேரிங்கிற ஒரு பொண்ணு வந்துட்டா, அவளுக்கு நான் ஒரு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கை கொடுத்து தொடங்கவும் ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கடையில் நான் எப்படி உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறவேன்? நீ தப்பான முடிவெடுத்த. நான் உன்கிட்ட சொன்னேனா இந்த மாதிரி உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு உன்னைய கூட்டிகிட்டு வந்தப்போ நான் சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜய் விஜய் நீங்கள் என்னையவே கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்க நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. அந்த காவேரி அந்தளவுக்கு நல்லவ கிடையாது. அவள் உங்கள் பணத்தை மட்டும் தான் நேசிக்கிறான், நான் தான் உங்களை நேசிக்கிறேன். இப்போவே கூட நான் உங்களோட எங்கே வேணாலும் வரேன். இவ வேணாம் உங்களுக்கு, இவளை விட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க, நம்ம எங்கேயா போயிடுவோம், தாத்தா பாட்டி ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, வாங்க நம்ம போயிடலாம் எங்கேயாவது, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி விஜய் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து பலார்னு கன்னத்திலே விடுறாங்க வெண்ணிலாவுக்கு, கீழே விழுந்துடுறாங்க. உடனே கன்னத்தை பிடிச்சிட்டு இருக்க, என்ன பேசுகிற நீ, காவேரியை பற்றி இவ்வளோ தப்பாக பேசுகிற, காவேரியை பற்றி உனக்கு என்ன தெரியும் சொல்லு? காவேரி பணத்துக்காக விரும்ப ஆசைப்படுற பொண்ணே கிடையாது. காவேரி உன்னைய மாதிரி தான், நீ எந்த அளவுக்கு பணத்தை நேசிக்க மாட்டியோ அதே மாதிரி தான் அவளும். அதை விட ஒரு படி மேலே தான் இப்போ அவள் எனக்கு. அவளை என்னால் மறக்கவும் முடியாது, அவள் இல்லாமல் என்னால் வாழவும் முடியாது. இப்போது உன் மேலே இருக்கிறது எனக்கு ஒரு கரிசனை மட்டும்தான். நீயா தேவையில்லாமல் தப்பாக புரிஞ்சுட்டு என்னை எங்கெங்கேயோ கூப்பிட்டுட்ருக்க. நீ கூப்பிட்ட உடனே நான் வந்துடுவேன்னு நினைக்கிறியா? எப்படி என்னால் காவேரியை விட்டுட்டு வர முடியும்? எப்படி நீ இவ்வளோ கேவலமாக நினச்ச? சரி, நீ எப்படி இவ்வளோ கேவலமாக மாறின? எனக்கு அது புரியவே இல்லை. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இந்த ஒரு வெண்ணிலாவால் இப்படி வாழ முடியுமா? முதல்ல இருந்த வெண்ணிலாவால் ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் பண்ண முடியாது. ஆனால் ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணிவிட்டு உன் கூட வந்து சந்தோஷமாக வாழ சொல்லி என்னை கூப்பிடுறியே, இது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ காவேரி மாசமாக இருக்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா ஃபஸ்ட்டு அப்படின்னு விஜய் கேட்டுறாரு. அப்போ தான் வாயில் கையை வச்சுட்டு அப்படியே நிற்கிறாங்க எந்திரிச்சு. என்ன சொல்கிறீங்க, காவேரி மாசமாக இருக்காங்களா அப்படின்னு. ஓ, அப்போ உனக்கு அதுவும் தெரியாதா? இது எல்லாமே தெரியாமல் என்கிட்ட வந்து நின்றுட்டு ஏதாவது சொல்லிகிட்ருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க, அப்போ எல்லாமே நம்மளுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, இதுக்கு மேலே காவேரியை விட்டு என்னால் வர முடியாது, நீயா புரிஞ்சுக்கோ, உனக்கு வேறு ஒரு வாழ்க்கை இருக்குது. எனக்கு எப்படி காவேரி கிடைச்சாலோ அதே மாதிரி உனக்கு ஒரு நல்ல பையன் கண்டிப்பாக கிடப்பான், உன்னைய நல்லபடியாக பார்த்துக்கிருவான். இதுக்கு மேலே எங்கள் வாழ்க்கைக்குள்ள நீ தலையிடாத. நீ இப்படிலாம் நினப்ப, இப்படி கேவலமான எண்ணம் உன் மனசுக்குள்ளே இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை கூட்டிகிட்டு வந்த மொதல் நாளே கூட்டி அனுப்பியிருப்பேன். உனக்கு யார் இந்த மாதிரி சொன்னது? இந்த மாதிரி காவேரியை பிரித்து விட்டு என் கூட வாழலாம்னு சொல்லிட்டு யாரும் உனக்கு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த ஆள் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்கக்கிட்ட போய் சொல்லு, என்னையும் காவேரியும் யாருனாலையும் பிரிக்கவே முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் கடைசி வரை இல்லை, இப்போ இல்லை, அடுத்த ஜென்மம் கூட காவேரி தான் எனக்கு பொண்டாட்டியாக வரணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். அந்தளவுக்கு நான் விரும்பிகிட்ருக்கேன் அவளை. நீ தயவு செஞ்சு கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. இவ்வளோ நாளாக என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு தான் நான் உங்கள் கூட வாழ்ந்துட்டு இருந்தேன். நீங்கள் என் பக்கத்தில் இல்லைன்னா கூட நான் வந்து உங்களை நினச்சி உங்களை என்னோட புருஷனாகவே நினச்சி நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலே இப்படி உங்கள் வாயிலிருந்தே வந்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கு என்ன நல்ல பையன் பார்க்குறது, நீங்கள் எனக்கு தேவையே இல்லை. நீங்கள் அந்த காவேரியோடையே நல்லபடியாக வாழுங்க, அவளோடையே இருந்து சந்தோஷமாக நிறையா பிள்ளைங்களை பெற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே உங்கள் மூஞ்சியை பார்க்கவே நான் வந்து விருப்பமே படலை.
உலகத்துலேயே நான் ஒரு பர்சனை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்னா அது நீங்கள் தான், என் கண்ணு முன்னாடியே வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க ரூம்குள்ளே போய் பேக்கில் எல்லா துணியும் எடுத்து வைக்கிறாங்க. வச்சுட்டு வெளியே வர்றாங்க. தாத்தா பாட்டினா என்னாச்சுமா, எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கேட்க, நான் எங்கே இருந்து வந்தேனோ அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்துடுறாங்க. வெண்ணிலா நில்லுங்க, எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டு பேக்கையெல்லாம் வாங்குறாங்க. ஏங்க என்னாச்சு என்னாச்சுன்னு உடனே விஜய் சொல்கிறாரு, அவள் போகிறது தான் நல்லது, அவள் இப்போ தான் ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கா, காவேரி நீ எதுலேயும் தலையிடாதுன்னு சொல்ல, ஏங்க என்ன சொல்கிறீங்க, அவங்களுக்கு இன்னும் சரியாகவே இல்லை, அவங்கள இப்போ அனுப்புறீங்கன்னு சொல்ல உடனே எங்கள் வெண்ணிலா சொல்கிறாங்க, என் யாருடி நீ ஃபஸ்ட்டு, நீ என் வாழ்க்கையில் நீ யார் ஃபஸ்ட்டு, நீ யார் எனக்கு என் வாழ்க்கையில் அக்கறைப்படுறதுக்கு, எனக்கு சரியாகலைன்னு யார் சொன்னா, எனக்கு எந்த குறையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நான் முதல்ல கிளம்புறேன், உன் மூஞ்சியை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, என் வாழ்க்கையை நீ பறிச்சிட்டில என்கிட்ட இருந்து, நீ கண்டிப்பாக நல்லாவே இருக்க முடியாதுன்னு சொல்ல இங்கே காவேரி அப்படியே நிற்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு வெண்ணிலா, நீ போகணுன்னு முடிவெடுத்துட்டேன்னா தேவையில்லாமல் காவேரிக்கு இப்படிலாம் எந்த இதையும் சொல்லிட்டு போகாதன்னு சொல்ல, ஏன் உங்களுக்கு பயமாக இருக்கா, உங்கள் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆயிரும்னு நீங்கள் பயப்படுறீங்களா? ஆ ஆமாம் ஆகும்ல, கண்டிப்பாக ஆகும், என்னோடய காதல் உண்மையானது அப்படின்னா உங்கள் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வாய்க்கு வந்தபடி. இப்போ நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பல உன்னை அடித்து பல்லகள்லாம் கழட்டிடுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ராகினி ஓடியாந்து, இங்கே பாருங்கள் நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு எல்லாமே நான் பண்ணுறேன், நீ எதுக்காக நீங்கள் போகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்ல உடனே இங்கே தாத்தா கேட்குறாங்க, இப்போ எதுக்குமா நீ வர்ற, உனக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இல்லை தாத்தா இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் இவங்க தான் காரணம், காவேரியும் என்னையும் பிரித்து இந்த மாதிரி வெண்ணிலாவையும் என்னையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு யாரோ யாரோ வந்து தேவையில்லாமல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இவ வந்து இப்படி ஆடிட்டு இருந்திருக்கா, இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்கு நான் இப்படி காவேரியை விட்டுட்டு வரமாட்டேன்னு நான் நேரடியாக சொல்லிட்டேன்ல, அதனால் அவனால் அதை தாங்க முடியலை, அதான் போகிறா, போனால் போட்டும் விடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கேப்பா அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா அவளுக்கு நல்லாவே க்யூர் ஆயிடுச்சு, இனிமேல் அவளோட வாழ்க்கையை அவள் பார்த்துக்கிருவா, நீங்கள்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை, என்ன வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவள் எதுவும் செஞ்சுக்கிற மாட்டா தாத்தா, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே நான் எதுக்கு எதுவும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. நான் எதுக்கு உங்களுக்காக நான் செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, அந்த அளவுக்குலாம் நீங்கள் தகுதியான ஆளே கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீர வசனம்லாம் பேசிட்டு வெண்ணிலா வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இங்கே ராகினி பார்க்குறாங்க, இவ்வளோ வச்சாது இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டுடி உடனே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், அதுக்குள்ளே அப்படி போறியே அடியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினைக்கிறாங்க. ராகினி போட்ட பிளான் என்றைக்கு தான் சக்ஸஸ் ஆகிருக்கு, அப்பயுமே ஃபெயிலியர் ஆகி அப்படியே நிற்கிறாங்க. உடனே விஜய் போகிறாரு, ஆ என்ன இப்போ ரொம்பவே வருத்தமாக இருக்கும் போலயே உங்களுக்கு, எனக்கு எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை, ஆனால் ராகினி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, என்னங்க என்ன இருந்தாலும் வெண்ணிலா ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை காவேரி அவள் ஒன்றும் பண்ணிக்கிற மாட்டா, அவள் பேசிட்டு போன வார்த்தையிலே தெரியலையா, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் இப்போ வேறு மாதிரி மாறிட்டா, முதல்ல உள்ள வெண்ணிலாவாக இருந்தால் அவள் கண்டிப்பாக ஏதாவது பண்ணியிருப்பாள், ஆனால் இப்போ அவள் சில பேரோட சேர்ந்து அவங்களுக்குள்ள திமிரு எல்லாமே அவளுக்கு வந்துருச்சு, அதனால் அவள் கண்டிப்பாக சாக மாட்டாள், யாரையாவது சாகடிப்பாளே தவிர அவள் சாகவே மாட்டாள். அவள் நம்மக்கிட்ட திரும்பாமல் இருந்தால் சரி, ஆனால் அவள் போய் சொல்லிட்டு போகிறத பார்த்தா அவளை கண்டிப்பாக நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டா போல், நம்மளை பழி வாங்குறதுக்காக வெளியே வந்து ஏதாவது வேலை பார்ப்பா இங்கே இருக்கிறவங்களோட சேர்ந்து. அதனால் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நீ முதல்ல உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு, நீ எங்கே போன ஃபஸ்ட்டு, நீ போனதுனால என்னென்ன நடந்துருச்சு தெரியுமா, வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி ஷோல்டர் மேலே கையை போட்டுட்டு அப்படியே ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கள் காவேரியுமா வந்து விஜயோட முகத்தையே பார்த்துட்டு போகிறாங்க. எங்க உங்களுக்கு நிஜமாவே கவலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு என்ன கவலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு.